வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தலைகீழாக மாறியது கூட்டணி கணக்கு, அதிமுகவுக்கு இனி அதிர்ஷ்டம்தான். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போகிற அரசியல் சார்ந்த காணொலிகள்லாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தமிழக அரசியல் களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பது தொடர்ந்து வெற்றி பாதையை நோக்கி சென்ற ஆண்டு என்பது மிகவும் வரலாற்றில் இடம் பிடித்த கட்சியாக அதிமுக இருந்தது. தொடர்ந்து வெற்றி வெற்றி என்று திமுகவே தொடர்ந்து பத்து வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை சந்திக்க முடியாத அளவுக்கு அதிமுக வலுவாக இருந்தது. அதுக்கு காரணம் எம்ஜிஆர், புரட்சி தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் வந்து பெரும் விதத்தில் அந்த கட்சியை வழிநடத்தி சிறப்பாக கட்டி ஆண்டார். அதன் பிறகு செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவங்களும் வந்தாங்க, சிறப்பாக வழியாண்டாங்க. ஓகேங்களா, கட்சியை வந்து சிறப்பான ஒரு ஆளுமையாக வந்து பார்த்திங்கன்னா வழியாண்டு ஒரு சிங்கப்பெண்ணாக கர்ஜித்து கட்சியை வந்து சிறப்பாக வழி நடத்தினார்கள். அதன் பிறகு அவர் இறந்தாங்க. தலைமை மோதல் வந்து ஏற்பட்டது. நீயா நானா, எனக்கு இந்த பதவி, உனக்கு அந்த பதவி, எனக்கு இதான் வேணும், உனக்கு அதான் வேணும், கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து தலைமை மோதல் ஏற்பட்டதுனால எல்லாருமே வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, நீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி தலைமை எங்கெங்கே போய் எப்படி எப்படியோ போய் ஒரு நிலையில் வந்து மாட்டிட்டு தவித்துட்டு இருக்கு அப்படின்னு கூட வந்து அதிமுக சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து கட்சி போச்சு. ஒரு சில முடிவுகள்லாம் கரெக்டாக தான் எடுக்கிறாரு. ஆனால் இந்த ஒன்று சேருவது, கூட்டணி அமைப்பது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவருடைய முடிவுகள் தவறாக போகுது, அது வந்து கட்சிக்கு நல்லதல்ல அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா நிபுணர்களும் மூத்தவர்களும் நோக்கர்களும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை எடப்பாடி ஏற்பாரான்னு கேட்டிங்கன்னா அவர் ஏற்கிறாரா இல்லையான்றது ஒன்றும் தெரியாமல் இருக்குது. அவர் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காரு, பிடிவாதமாக வந்து ஒரு சில விஷயத்தில் பிடிவாதமாக இருக்கார், ஒரு சில விஷயத்தில் கரெக்டாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி நடப்பாரோ அப்படி நடந்துட்டுருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அதிமுக ஒரு சில கூட்டணி கணக்குகளை மாற்றலாம் அப்படின்ற முடிவுகளை வந்து தொடர்ந்து ரகசியமாக எடுத்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி என்ன எடுக்கிறாங்கன்னா, பாஜகவுடன் நம்ம இருந்தால் வெற்றி பெறுவோமா? ஏன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றுலேயே கிட்ட போய் தான் நம்ம விட்டோம், அது திமுகவுக்கு சாதகமாயிடுச்சு. ஸோ அது மாதிரி வந்து நம்ம போய் விடுற மாதிரி இருக்கக்கூடாது, போய் நின்னாவே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்சியுடன் ஆதரவு வைக்கணும். இப்போ தமிழகத்தில் பெரிய கட்சியை யார் உலவா வந்துட்டு இருக்காங்க, யாருக்கு ஆதரவு வருது அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சிக்கு பெரும் விதத்தில் ஆதரவு கிடைக்குது அப்படின்றத தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வரார்கள். நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர் செல்ஸ், ஓகேங்களா, அவங்க சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்க சொல்கிறப்போ எடப்பாடியும் கொஞ்சம் யோசனையில் இருக்கார். ஸோ இந்த கட்சியை வந்து நம்ம கூட்டணிக்கு இழுக்கலாமா, ஆனால் இவங்க வந்து அதிமுக பாஜக இருக்க மாட்டாங்க, ஸோ பாஜகவை சைலண்ட்டாக கைட்டு வெட்டலாமா, அப்படி இப்படி வந்து நிறைய யோசனையில் வந்து அவங்க இருக்காங்க. ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அதிமுக எப்படி கையாள போகிறது அப்படின்றதான் வந்து ரொம்ப பெரும் விதத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா அதிமுக என்ற கட்சியை பெரும் விதத்தில் வழி நடத்தினா அதிகப்படியான வந்து ஆதரவு வேணும். ஸோ அந்த ஆதரவுகளால் தான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும். ஸோ அந்த ஆதரவை தவெக இல்லை தேமுதிக பாமக என்ற கட்சியுடன் வந்து சேர்ந்து நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்றத ஒரு பிளானை போட்டுட்ருக்கு. பார்க்கலாம் அந்த கூட்டணி கணக்கை மாற்றுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்றதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.